Sri Gurubhyo Namaha. This message for any student, any parent studying anywhere. I'll make it bilingual so that everybody who is so interested will, will get the benefit. இன்னும் ஃபியூ வீக்ஸில் நம்ம சம்மர் வெக்கேஷன் ஆரம்பிக்க போகிறோம். பல பள்ளிக்கூடங்களில் சம்மர் கேம்ப்னு வைப்பாங்க. அதில் யோகா சொல்லிக் கொடுக்குறேன், இல்லை வந்து ப்ரேயர் சொல்லிக் கொடுக்குறேன், இல்லை குக்கரி சொல்லிக் கொடுக்குறேன், எல்லாம் சொல்லலாம். விஸ்வக்சேனால ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்று பண்ண போகிறோம். We are going to have a three day or five day introductory program on A I and robotics. Um, எதனால் அப்படின்னா எல்லாருக்கும் புரிய முடியும். நான் தமிழ்லேயே பேசுகிறேன், அப்பப்போ இங்கிலீஷில் பேசுகிறேன். ரோபோஸ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்திரன் படம் வந்த பிறகு தான் நிறைய பேர் ரோபோட்டை பற்றி அதிகமாக பேச ஆரம்பித்தாங்க. அதாவது நாம் ஹியூமன் பீயிங்ஸ் பண்ண வேண்டிய வேலையை என்னென்னலாம் ரொட்டீன் வேலையோ அதை ரோபோஸுக்கு கொடுத்துட்றாங்க. நீங்களாம் வேலைக்கு வரும்போது அந்த ரோபோவை நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ண போகிறீங்க, அந்த ரோபோவை நீங்கள் வேலை வாங்க போகிறீங்க. அப்போனா அந்த ரொபாட்டிக்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எப்படி ஆல்ஃபபெட்ஸ் தெரியலன்னா உங்களால் இங்கிலீஷ் எழுத முடியாதோ, எப்படி அரித்மெட்டிக் தெரியலன்னா உங்களால் கணக்கு போட முடியாதோ, அதே மாதிரி ரொபாட்டிக்ஸ் தெரியலன்னா உங்களுக்கு வேலை கிடைக்காது. அப்போது ஏற்கனவே ரோபோஸ் எந்த அளவுக்கு வந்துடுதுன்றதுக்காக சில எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். முதல்ல மேனுஃபேக்சரிங். இந்த பேரண்ட்ஸ் எல்லோரும் கேட்கணும். இப்போ நான் பே பேசுகிற வீடியோவை நான் அப்லோட் பண்ண போகிறேன். மேனுஃபேக்சரிங், ஒரு வெல்டிங் பண்ணுறாங்க. நான் ஒரு ஃபேக்ட்ரியில் ரோபோ வந்தாச்சு வெல்டிங் பண்ணுறதுக்கு, அதை ப்ரோக்ராம் பண்ணி அதை வெல்டிங் பண்ணிடும். அசம்பிளி யூனிட் சொல்லுவாங்க. ஒரு கார் அசம்பிள் பண்ணுறாங்க, முதல்ல இந்த ஆக்சல் வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் டயர் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, இன்ஜினை மவுண்ட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் கியர் பாக்ஸு, அதுக்கப்புறம் சஸ்பென்ஷன், இது எல்லாமே இப்போது ரோபோ பண்ணிடுது. அதை சூப்பர்வைஸ் பண்ணால் போகிறோம். அது once it is program, it is automatic, right? So மேனுஃபேக்சரில் வந்தாச்சு. ஹோட்டலுக்கு போகிறோம். ஹோட்டலுக்கு போனால் நாங்கள் யூஎஸ் போயிருக்கச்ச அண்மையில் ஒரு ரோபோ வந்து ஆர்டர் எடுக்குது.
உனக்கு என்ன வேணும்னு கேட்குது. நம்ம ஃபேஸை பார்த்து கண்டுபிடிச்சது. நம்ம சைனீஸா, ஜாப்பனீஸா, இந்தியனா, அமெரிக்கனா, கெனடியனா, மெக்சிகனா, அதை பார்த்து கண்டுபிடிச்சி நமக்கு என்ன லாங்குவேஜில் அதில் ஆர்டர் எடுக்குது. எந்த லாங்குவேஜ்லாம் ஆர்டர் எடுக்குது. இன்ஃபேக்ட் நாங்கள் போயிருக்கும்போது ஒரு தெலுங்கு ஃபேமிலி உட்காந்துட்டு அது தெலுங்குல பேசுது. அது ஆர்டர் எடுக்கச்ச கிச்சனுக்கு போயாச்சு. கிச்சனில் ஆர்டர் போடுது. அங்கே ஒரு ரோபோ என்ன பண்ணுறது, க்ளீனாக அது ரெடி பண்ணிக்குது. இன்னொரு ரோபோ வந்து நீங்கள் சப்ளை பண்ணிடுது. ஸோ நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு ரோபோஸ் வந்தாச்சு. ரைட். நான் இன்னொரு எக்ஸாம்பிள், வீடை வேக்யூம் கிளீனர் பண்ணணும் அப்படின்னா நம்ம நாட்டில் வேக்யூம் கிளீனர் அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது வீட்டுக்குள்ளே, இல்லை நம்ம கார்பெட் போடுறதில்ல. அதுக்கு வந்து ஒரு ரோபோ, அந்த ரோபோ ப்ரோக்ராம் பண்ணி விட்டுட்டு ராத்திரி படுத்துட்டோம்னா அது எல்லா ரூமையும் போய் க்ளீன் பண்ணுது. தானே மாடிப்படி இறங்கி போய் கீழே எல்லாம் பண்ணிடுது. அவ்வளோதான். காலையில் வரும்பொழுது கரெக்டாக எத்தனை மணிக்கு பண்ணுமோ அது பண்ணிவிட்டு அது போய் ரெஸ்ட் எடுத்துக்குது. ஸோ நீங்கள் நம்பவே மாட்டீங்க. தென் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, காரு எடுத்துக்க, பல இடங்களில் ரோபோஸ் வந்துருக்கும். நீங்கள் இப்போ கார் வாஷிங்லாம் நீங்கள் பார்க்கலாம். நம்ம ஊருன்னு நம்ம நாட்டில் சொல்கிறேன் நான். காரு ஆட்டோமேட்டிக் கியர் வரும்னு நம்ம நம்பலை, ரைட்? தானாக திரும்பிக்கும், தானாக பார்க்கிங் பண்ணுங்குது. இப்போல்லாம் டெஸ்லா என்ன பண்ணிட்டாங்க, டிரைவர்லெஸ் காரு, பிஎம்டபிள்யூ, ஃபோர்டு. ஒரு டாக்ஸிக்கு நம்ம கூப்பிட்றோம், வீட்டுக்கு வெளியில் வந்து ஒரு கார் நிற்குது, அதில் டிரைவரே இல்லை. திறக்கிறோம், உடனே கேட்குது எங்கே போனோன்னுட்டு. அது முன்னாடி நம்ம சொல்லிவிடுவோம், அட்ரஸ் எல்லாம் சொல்லிச்சுன்னா அது ப்ரோக்ராம் பண்ணிட்டோம், க்ளீனாக அங்கே கொண்டு போய் விட்டுட்டு அது போயிடும். அது அது மட்டும் இல்லை, நான் ஒரு கார் வாங்குகிறேன், டிரைவருக்கு பதில் அந்த ரொபோட்டிக் காரு, டிரைவர்லெஸ் காரு பண்ணிட்டோம்னா கரெக்டாக என்னை எட்டே முக்கால் கொண்டு வந்து ஸ்கூலில் விட்டுரும். அதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு போவோம். வீட்டில் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எங்கெல்லாம் போகணும்னா அவங்கள அழைச்சிட்டு போகும். இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸில் ரோபோட்டிக்ஸ் வந்தாச்சு. நான் ஒரு புக்கு ஆர்டர் பண்ணுறோம், இல்லை ஏதாவது ப்ரொவிஷன்ஸ் ஆர்டர் பண்ணுறோம். ஒரு பெரிய வேர் ஹவுஸ் இருக்குன்னு வச்சுப்போமே, ஸ்டோர் ரூம் மட்டும் இருக்குது. அது ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருக்க ரோபோ கட கட கடன்னு தேவையானதெல்லாம் எடுத்து பேக் பண்ணி நமக்கு அமுச்சு விட்டுடுது. அதை விட முக்கியமாக மெடிக்கல் சயின்ஸ், இது நீங்கள் நம்பவே மாட்டீங்க. ஆஸ்திரேலியாவில் ஒரு ஹார்ட் சர்ஜனு அவர் ஆப்ரேஷன் பண்ணுறாரு. அமெரிக்காவில் நியூயார்க் டவுனில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாரு. இங்கே இருக்க ரோபோ, அங்கே இருக்காரு டாக்டரு, அவர் ஆப்ரேட் பண்ணுறாரு. எங்கே ஆஸ்திரேலியா எங்கே இருக்குது, அமெரிக்கா எங்கே இருக்குது? கேட்ராக்ட் சர்ஜரி, கேட்ராக்ட் சர்ஜரி ரொம்ப சிம்பிளான சர்ஜரி, அது ரோபோ பண்ணிட்டு போயிடுது. So my dear students, we are going to start a very interesting journey on artificial intelligence, data science and robotics. We already have A I. Sixth and above students who are interested can meet your class teacher and give your name. We'll announce exactly what are the three or five days time. For those in and around Tiruvallur, parents make a note of it. We will admit outside students also.
There is a number going on the top of this video. அதுக்கு நீங்கள் you can send a WhatsApp message. நீங்கள் ஃபோன் பண்ண வேணாம், வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. We will get in touch with you. எதனால் நம்ம இப்போ ஆரம்பிக்கிறோம்னா, எந்த ஒரு துறையிலையும் whichever field you want, it will take ten years for you to get a hold on that, to get a mastery, to become an expert. இப்போ சிக்ஸ்த்தில் ஆரம்பிச்சிங்களான்னா நீங்கள் டிகிரி படிக்கிற வரையில் ten years you will have. So based on this introductory program, we will continue level one, level two, level three on artificial intelligence and robotics. That is what I wanted to tell you. I am going to send this to all your parents. I am going to post it in the social media. Anybody listening to this will get the benefit. If it is not possible to send your children to this place, உங்க ஊர்லேயே கூட கிடைக்கும் Artificial Intelligence and Robotics. சேர்த்துக்கோங்க, சேருங்க. So that is the message I want to give. I am sure all the parents will make use of this opportunity. All the very best.